கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்து உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாலிபர் கூட்டத்தில் வந்து தவறாமல் கலந்து கொள்ளுங்க. கலந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு புரோஜனமான நிறைய காரியங்கள், புரோஜனமான நிறைய விஷயங்கள் சொல்லித் தருவோம். அதன் மூலியமாக நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க. பெரும்பாலான வாலிபர்கள் ஒரு சில பேர் வந்து போதை பழக்கத்தை நேசிக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து சினிமாவை நேசிக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து நிறைய உலக காரியங்களை நிறைய நேசிக்கிறாங்க. ஆனால் தேவனை மட்டும் நேசிக்கிறது இல்லை. தேவனை மட்டும் வந்து தவற விட்டுடுறாங்க. ஆனால் மற்ற எல்லா காரியங்களையும் நேசிக்கிறாங்க. சினிமா பாட்டு, சினிமா படம், பாவ காரியங்கள், லவ்வு, இந்த மாதிரி நிறைய காரியங்களை வந்து நிறைய வாலிபர்கள் நேசிக்கிறாங்க. ஆனால் தேவனை மட்டும் நேசிக்க மாட்டுறாங்க. அந்த மாதிரி வேதத்தில் ஒருத்தர் வந்து தவறான ஒரு பாதையில் போயிட்டு ஒருத்தவங்களை நேசித்து அவர் போய் மாட்டிக்கிட்டு அவர் கடைசியில் அவருக்கு என்ன ஆகுதுன்ட்டு நான் சொல்கிறேன். இந்த வசனம் வந்து நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எடுத்தவர்கள் வாசிங்க. போகிறோம். அவர் ஒரு சிம்சோன் வந்து பெரிய பராக்கிரமசாலி. அவ்வளோ அவர் வந்து தேவன் வந்து அந்த அளவுக்கு அவர் வந்து வல்லமையை கொடுத்துருக்காரு. அவருக்கு அவருடைய பவர் எல்லாமே அவருடைய அந்த 7 ஜடையில தான் இருக்குது. ஆனால் அவர் வந்து தவறான ஒரு வழியில் போயிட்டு விழுந்துடுறாரு. அவர் போயிட்டு தெலீலான்ற ஒரு பெண்ணை வந்து நேசிச்சிடுறாரு. அதான் இங்கே பார்க்குறோம். அவர் அந்த பெண்ணை வந்து நேசிச்சிடுறாரு. அவர் வந்து தேவன் மேலே அன்பாக இருக்கிறாரு தான். ஆனாலும் அவர் அந்த பெண்ணை பார்த்த உடனே அந்த பெண்ணை பார்த்துட்டு அவர் மயங்கிட்டு அந்த பெண்ணு மேலே அவர் நேசிப்பை வச்சிடுறாரு. அவருடைய அன்பை அந்த பெண்ணுக்கு கொடுத்துடுறாரு. அவருடைய அன்பை வந்து அந்த பெண் மேலே செலுத்துறாரு அவரு. அப்போ வந்து தேவனை வந்து அவர் அந்த இடத்துல வந்து அவர் மறந்துடுறாரு. அவர் அந்த பெண்ணை வந்து நேசிச்சிடுறாரு. அப்போது அந்த அவருடைய எதிராளிகள் வந்து அந்த பெண்ணுக்கு அந்த தெலீலாள் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ அவருடைய பலம் வந்து எதில் இருக்குது, ரகசியம் என்ன அப்படின்னு கேளு, உனக்கு நான் வந்து காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தெலீலாள் கிட்ட சொல்கிறாங்க. இவங்களும் காசுக்கு ஆசைப்பட்டு அவர்கிட்ட பாசமாக அவர்கிட்ட போயிட்டு பழகி அவரை நேசிக்கிற மாதிரி இவங்களும் வேஷம் போட்டு அவர்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. அவர் வேற சொல்லிடுறாரு. இவங்க திருப்பி திருப்பி டெய்லியும் அவரை வந்து டெய்லியும் உன்னுடைய பவர் வந்து எங்கே இருக்குது, உன்னுடைய பலன் எதில் இருக்குது, என்ன ரகசியம் அப்படின்னு கேட்டு கேட்டு லாஸ்ட்டில் அவர் தன்னுடைய உண்மையை சொல்லிடுறாரு. என்னுடைய பலன் வந்து என்னுடைய 7 ஜடையினால தான், 7 ஜடையில தான் இருக்குது.
நான் பிறந்ததுலேருந்து தாயின் வயிற்றுலேருந்து இப்போ வரைக்கும் சவரக கத்தி என் தலையில் படலை, நான் முடி வெட்டினதில்லை அப்படின்னு சொல்கிறாரு. நான் மட்டும் இப்போ எனக்கு மொட்டை அடிச்சிட்டாங்கன்னா என்னுடைய பவர் எல்லாம் போயிடும், முடியை வெட்டிட்டாங்கன்னா என்னுடைய பலன் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்சோன் சொல்கிறாரு. இவங்க வந்து சிம்சோனுடைய எதிரிக்கிட்ட சொல்லி அவருடைய முடியை வெட்டி அவருடைய பலன் எல்லாம் போய் கடைசியில் அவர் வந்து வேடிக்கை காட்டுறவராக மாறிட்டார் அந்த இடத்துல. என்ன இதுக்கு காரணம்? அவர் வந்து நேசித்த இடம் சரியில்லை, அவர் அன்பை வச்சிருந்தவங்க சரியில்லை, அவரு பாவத்தில் அன்பை வச்சுட்டாரு, உலகத்தின் மேலே அன்பை வச்சுட்டாரு. அவர் எவ்வளோ பெரிய ஆளுனா அந்த இஸ்ரவேல் ஜனத்தையே வழிநடத்துகிற பெரிய அவ்வளோ பெரிய அதிபதி அவரு. அவரை போயிட்டு அவரு வந்து அந்த தவறான அந்த ஸ்திரீ மேலே வந்து அவர் ஆசை வச்சுட்டதுனால அவருக்கு வந்து தன்னுடைய பலன் போய் கண்ணை பிடுங்கப்பட்டு மாவடிக்க விட்டு கடைசியில் அவர் இறந்தே போறாரு. அதுக்கு காரணம் என்ன? அவர் வந்து தவறான அந்த ஸ்திரீ மேலே வச்சிருந்த அந்த நேசம், அந்த சிநேகம் தான் காரணம். இந்த வேலையில நிறைய வாலிப பசங்க வந்து நிறைய காரியத்து மேலே சிநேகம் வைக்கிறாங்க. அந்த மாதிரி சிநேகம் வச்சா அதோட பலன் சிம்சோன் இங்கே வந்து எடுத்துக்காட்டா இருக்குது. சிம்சோன் இவரோட வாழ்க்கையில் அதுதான் அங்கே நடந்திருக்கு. அவர் வச்ச தவறான அந்த இது, அந்த தவறான சிநேகம் தான் அந்த விஷயமே. அங்கே அவர் வந்து இயேசுபாவுக்கு உண்மையாக இருந்தாலும் அவர் அந்த அந்த வயசுல அந்த டைமில் அவர் வச்ச அந்த சிநேகத்தினால அவருடைய வாழ்க்கையே அங்கே போயிடுச்சு. கடைசியில் அவர் இறந்து போறாரு. தேவனோட ஞாபகமே அங்கே தூசிக்கப்படுது அவர் அந்த செஞ்ச அந்த ஒரு விஷயத்தினால. அப்போ அவ்வளோ தேவனுக்கு உண்மையா இருக்கிற மனுஷனே அந்த பெண்ணு மேல அவரு அந்த சிநேகத்தை வைக்கும் போது இங்க எத்தனையோ வாலிபர்கள் தேவனை தெரியாம, தேவனை ஏசப்பாவை நம்பாம, ஏசப்பா பத்தி தெரியாம எத்தனை வாலிபர்கள் எத்தனை பாவ காரியத்துல ஈடுபட்டு பாவ விஷயத்து மேல சிநேகத்தை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம யாருமே இருக்கக்கூடாது. அவர் செஞ்ச மாதிரி நம்ம வந்து எது மேலேயும் சிநேகத்தை வைக்கக்கூடாது. இப்போ நம்ம தேவனுக்குள்ள நம்ம அவர் வந்து அந்த தவறான அந்த பெண் மேல ஒரு சிநேகத்தை வச்சதுனால அவருடைய வாழ்க்கை அங்கே போச்சு. பைபிள்ல எத்தனையோ பேர் அந்த மாதிரி தேவன் மேல சிநேகமா இருக்கிறாங்க, தேவன் மேல அன்பா இருக்கிறாங்க, ஏசப்பா தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் ரத்த சாட்சியாகவும் மரிச்சிருக்கிறாங்க. நம்ம ரத்த சாட்சியா இங்க மரிக்க சொல்லல தேவனானா நம்ம வந்து அவர் மேல நம்ம அன்பா தான் இருக்கணும்னு அவர் கேட்கிறாரு. அவருக்கு பிடிச்சமான விஷயமே அவர்கிட்ட நம்ம ஜெபம் பண்ணணும், அவரை நம்ம தேடணும், நம்ம சபைக்கு போகணும், இதுதான் அவருக்கு பிடிச்சமான விஷயமே. இவர் எல்லாமே செஞ்சிருந்தாலும் அவர் பாவத்துல போய் மாட்டிக்கிட்டாரு. அதனால தான் அவருக்கு வாழ்க்கையே போச்சு. ஆனா நம்ம அந்த மாதிரி பாவத்துல மாட்டக்கூடாது, பாவத்துல போயிட்டு நம்ம ஈடுபடக்கூடாது. நம்ம தேவன் மேல அன்பா இருக்கணும், தேவன் மேல விசுவாசமா இருக்கணும், சர்ச்சுக்கு வரணும். இதுதான் அவர் விரும்புறாரு. இப்படி நம்ம செய்யும் போதுதான் தேவனுக்கு நம்ம மேல பிரியம் உண்டாகும். அப்பதான் அவரும் நம்மளை நேசிப்பாரு.
பைபிளை தானியேலை எடுத்துக்கோங்க. அவரு வந்து தேவன் சொல்றாரு, எனக்கு நீ ரொம்ப பிரியமானவன்னு சொல்லிட்டு சொல்றாரு. எடுத்தவர்கள் வாசிங்க. தானியேல் 10ஆம் அதிகாரம் 18, 19. இந்த 19வது வசனத்தை வாசிங்க.
பிரியமான புருஷனே, பயப்படாதே.
போதும். ஏசப்பா இந்த இடத்துல என்ன சொல்றாரு? தானியேலை பார்த்து பிரியமான மனுஷனே சொல்றாரு. ஏசப்பா சொல்லல, தேவதூதர் வந்து சொல்றாரு. அவரு ஜெபிக்க சொல்றாரு. தானியேலை வந்து ஜெபிக்கிறாரு. அப்போ ஏசப்பா வந்து பதில் கொடுக்குறாரு. தேவதூதர் மூலியமாக பதில் கொடுக்குறாரு. அப்போ தேவதூதர் என்ன சொல்றாருன்னா, பிரியமான புருஷனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ தானியேலுடைய வாழ்க்கை அந்த இடத்துல எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? ஏசப்பாவே எனக்கு பிரியமான புருஷனே அப்படின்னு சொல்லணும்னா அவர் எந்த அளவுக்கு பரிசுத்தமா இருந்திருப்பாரு, எந்த அளவுக்கு உண்மையா இருந்திருப்பாரு. அந்த மாதிரி இப்ப நம்மளே தேவன் சொல்ல முடியுமா? எனக்கு பிரியமான மகன், பிரியமான மகன் சொல்லிட்டு தேவன் நம்மளை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பிறப்பே பாவத்துல தான் இருக்குது. நம்மளுடைய ரத்தத்திலே ஊறி இருக்குது பாவம், அதை மாற்ற முடியாது. ஆனாலும் நம்ம தேவனுக்கு பிரியமா இருக்கணும், பாவம் செய்யாம இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியும். சிம்சோன் மாட்டிக்கின மாதிரி நம்ம பாவத்துல போயிட்டு மாட்டிக்க கூடாது. எப்படி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வந்து என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் தேவனை வந்து நான் வேற கடவுளை நான் வணங்க மாட்டேன், நான் தேவனை தான் நான் வணங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெருப்புல போட்டாலும் பரவாயில்ல, எரியில அக்னி சூளையில போட்டாலும் நான் பரவாயில்ல, நான் அவரை மட்டும்தான் நான் வணங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அவர் தேவன் மேல விசுவாசமா இருக்கிறாங்க. எத்தனையோ தேவ மனுஷங்க பைபிள்ல எவ்வளோ விசுவாசமா இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளும் விசுவாசமா இருக்கணும். எப்படி யோவான் வந்து தேவனுக்கு ரொம்ப பிடிச்சமான சீசன், தேவனுடைய மார்பிலே சாஞ்சிட்டு இருப்பார் அவரு. தேவனும் சிலுவையில மரிக்கும் போது தன்னுடைய தாயாரை வந்து யோவான் கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு போறாரு. அந்த 12 சீசர்கள்ல யோவான் தான் தேவனுக்கு பிடிச்சமான சீசன். அந்த மாதிரி நம்மளால நம்மளும் அந்த மாதிரி தான் இருக்கணும். ஆனா நம்ம வந்து உலகத்துல உலக காரியங்களை ஈடுபட்டா, உலக இன்பத்துக்கு நம்ம ஆசைப்பட்டா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. நம்ம ஃபோனில் நம்ம எதை பார்க்குறோம், ஃபோனில் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம வெளியில் போகும்போது ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து நம்ம என்ன தப்பு பண்ணுறோம். நம்ம நல்லவங்களா இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளுக்கு எடுப்பாங்க, இதை பண்ணு, இதை ட்ரை பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம செய்யக்கூடாது. சிம்சோன் மாதிரி நம்ம ஆசையை வச்சிடக்கூடாது, தவறான பழக்கத்தில் ஆசையை வச்சிடக்கூடாது. நம்ம தேவனை மட்டும்தான் நம்ம நேசிக்கணும். அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கும். தேவனுக்கு பிரியமாக நம்ம இருக்க முடியும், பிரியமான மகனாக இருக்க முடியும், பிரியமான மகளாக இருக்க முடியும். இந்த வாலிப வயசுல எத்தனையோ பாவ காரியங்கள் இருக்குது, அதில் எதுவுமே நம்ம விழாமல் இருக்கணும். அப்போ தான் தேவனுக்கு நம்ம பிடிச்ச மாதிரி இருக்க முடியும்.
இந்த வயசுல மட்டும்தான் நம்ம இயேசுப்பாவை மகிமைப்படுத்த முடியும். வேற வயசுல மகிமைப்படுத்தலாம், ஆனால் அதுக்கு ஏற்ற வயசு வாலிப வயசு மட்டும்தான். வாலிப வயசுல மட்டும்தான் நம்ம போயிட்டு ஊழியம் செய்ய முடியும், எல்லா இடத்துக்கும் போக முடியும். அந்த வயசுல மட்டும்தான் நம்மளுக்கு சுறுசுறுப்பாக இருக்க முடியும், உடல் ஒத்துழைக்கும் அப்பதான். அந்த வயசுல மட்டும்தான் நம்ம தேவனை வந்து மகிமைப்படுத்த முடியும். எப்படி அந்த தாவீது வந்து அந்த கோலியாத்து அந்த அவ்வளோ பெரிய போரில் கோலியாத்து வந்து அவருடைய கடவுள் வந்து அங்கே பெருசுன்னு சொல்லிட்டு கோலியாத்து அங்கே பேசிட்டு இருக்காரு. ஆனால் அந்த நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அப்போது பயப்படுறாங்க கோலியாத்து கிட்ட போர் செய்யறதுக்கு. ஏன்னா அவர் அவ்வளோ பெருசாக இருக்கிறாரு, அவ்வளோ பலமாக இருக்கிறாரு, வெயிட்டு ஹைட்டு எல்லாமே இருக்கிறாரு. ஆனால் சின்ன பையன் தாவீது வாலிப வயசுல இருக்கிறாரு. அவர் தைரியமாக போகிறாரு, என்னுடைய இயேசுவின் நாமத்தினால அவனை நான் வீழ்த்துவேன்னு சொல்லிட்டு கூழாங்கல்லை வச்சு இயேசப்பாவுடைய நாமத்தினால அவ்வளோ பெரிய தாவீது வந்து வீழ்த்தினாரு. அதுக்கு காரணம் என்ன? தேவன் மேலே வச்சிருந்த பிரியம், அவர் தேவன் மேலே வச்சிருந்த விசுவாசம். அதனால தான் அவர் வந்து அவ்வளோ பெரிய தன்னை விட அவ்வளோ பெருசாக இருக்கிறவர் ஒரு கல்லை வச்சு வீழ்த்திட்டாரு. அவ்வளோ பலசாலிகள் இருக்கும் போதும் அவங்க போகிறதுக்கு பயந்தாங்க. தாவீது பயப்படவே இல்லை, பயப்படாமல் போனார். என்னுடைய இயேசுவின் நாமத்தினால நான் எல்லாத்தையும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கிற இந்த வாலிப வயசுல தேவனுக்கு பிரயோஜனமாக இருக்கணும், தேவனுக்கு பிரியமாக இருக்கணும், தேவனை நம்ம மகிமைப்படுத்தணும். அப்போதான் தேவனுக்கு அது பிரியமாக இருக்கும். நம்மளும் பிரியமான செயல்களை செய்யும் போது அவருக்கும் நமக்கும் இருக்கிற உறவு நல்லா இருக்கும். சிம்சோன் மாதிரி பாவத்தில் போகக்கூடாது. ஆனாலும் அவர் லாஸ்ட் டைமில் அவர் வந்து அவருடைய பலன் ஒரு நிமிஷம் இயேசப்பா கிட்ட ஜெபம் பண்ணி அவருடைய பலன் கிடச்சி அங்கே இருக்கிற எல்லாரையும் அவர் சாவடிச்சிடுறாரு, அவரும் செத்து போயிடுறாரு. கூட தெலீலான்ற அந்த பெண் மேலே அவர் வச்சிருந்த ஸ்நேகம் தவறு. ஸ்நேகம் வைக்கிறது தவறு இல்லை, எது மேலே வைக்கிறோன்றது தான் அங்கே விஷயமே இருக்குது. பாவத்து மேலே வச்சுட்டா போயிடும் வாழ்க்கை. ஆனால் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸு முக்கியம், ஃபேமிலி முக்கியம், எல்லாமே முக்கியம்தான். எல்லாத்து மேலேயும் ஸ்நேகம் வைக்கணும். ஆனாலும் இது எல்லாத்தை விட முக்கியம் தேவன் தான். ஏசப்பா தான் நம்மளுக்கு முக்கியமே. இது எல்லாமே நம்மளுக்கு முக்கியமாக இருந்தாலும் எல்லாரை விட ஏசப்பா தான் நம்மளுக்கு முக்கியம். அவர் மேலே தான் நம்ம நிறைய சிநேகத்தை வைக்கணும். அவருக்கு தான் நம்ம டைமை ஒதுக்கணும். அவருக்காக தான் நம்ம ஜெபம் பண்ணணும். நம்ம இந்த நிமிஷத்தில் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே ஏசப்பா தான். நம்ம வெளியில் போகும்போது வரும்போது நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையும் சந்திக்கிறவர் ஏசப்பா தான். அவர் மேலே தான் நம்ம முழு சிநேகத்தை வைக்கணும். நம்மளுடைய சிநேகத்தை வச்சா மட்டும்தான் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும், தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியும். சிம்சோன் மாதிரி நம்ம வந்து தவறான வழியில் வந்து சிநேகத்தை வைக்கக்கூடாது. எப்படி தானியேல் வந்து தேவனுக்கு 3 வேளையும் ஜெபம் பண்ணி அந்த ராஜாவுடைய சாப்பாடை சாப்பிட்றது எனக்கு தீட்டுன்னு சொல்லிட்டு அதை கூட சாப்பிட மாட்டார் தானியேல். அப்போது எந்த அளவுக்கு தேவன் மேலே அவர் பிரியமாக இருந்திருப்பாரு. அந்த மாதிரி நம்ம பிரியமாக இருக்கணும்.
பைபிள் எத்தனை பேர் ரத்த சாட்சியாக மறிச்சிருக்காங்க. நான் ஏசப்பாவை நான் மட்டும்தான் வணங்குவேன், வேறு எந்த தெய்வத்தையும் நான் வணங்க மாட்டேன், ஏசப்பாவை மறுதளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம உண்மையாக இருக்கணும், தேவனுக்கு பிரியமாக இருக்கணும். நம்ம சிநேகத்தை ஏசப்பா மேலே வைக்கணும், மனுஷங்க மேலே வைக்கக்கூடாது. முக்கியமான காரியம், நம்ம மனுஷங்க மேலே வைக்கக்கூடாது. இந்த வயசுல சிநேகத்தை தேடுற வயசு, அன்பை வைக்கணும்னு தான் தோணும். ஆனால் ஏசப்பாவின் நம்ம தேவன் இடத்துல வைக்கிற அன்புக்கு உங்களுக்கு பலன் இருக்குது. மனுஷங்க மேலே அன்பை வச்சா இன்னைக்கு பேசுவாங்க, நாளைக்கு பேசுவாங்க, நாளைக்கு பேசுவாங்க. ஆனால் என்னைக்கோ ஒரு நாள் ஏதாச்சும் சொல்லிட்டு போயிடுவாங்க அவங்க. ஆனால் நம்ம தேவன் மேலே வைக்கிற பாசம் மட்டும்தான், சிநேகம் மட்டும்தான் நம்ம உயிரோடு இருக்கிற நாள் முழுவதும் நம்மளுக்கு வரும்.
ஆமென்.
உயிரோடு இருக்கிற நாள் முழுவதும் நம்மளுக்கு கூடவே வரும். எல்லாரும் நம்புறவங்க அல்லேலூயா சொல்லுங்க.
Hallelujah.
நம்ம தேவன் மேலே மட்டும்தான் நம்ம சிநேகத்தை வைக்கணும். மற்ற எது மேலேயும் நம்ம வைக்கக்கூடாது. சினிமா படத்து மேலே வைக்கக்கூடாது, சினிமா மேலே வைக்கக்கூடாது, பாட்டு மேலே வைக்கக்கூடாது. நம்ம முழு மூச்சு, நம்மளுடைய மூச்சு, இறுதி மூச்சு வரைக்கும் நம்ம இயேசுபாவை மட்டும்தான் நம்ம நேசிக்கணும்.
Hallelujah.
நம்ம இயேசுபாவை மட்டும்தான் நம்ம நேசிக்கணும். அவருக்கு மட்டும்தான் நம்ம பிரியமாக இருக்கணும். எத்தனையோ வாலிபர்கள் வராமல் இருக்கிறாங்க, அவங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். நம்ம சிநேகமாக இருந்தால் மட்டும் போதாது, மற்ற பாவத்தில் இருக்கிறவங்களையும் நம்ம சபைக்கு கொண்டு வரணும். அவங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். மற்ற எல்லா மதத்தில் இருக்கிறவங்களுக்கும் கோயிலுக்கு போனால் கூட எனக்கு இதை செய்யி அதை செய்யுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிறிஸ்துவ மதம் மட்டும்தான் எனக்கு நான் நல்லா இருக்கிறேன், அவங்க அந்த மாதிரி பாவத்தில் இருக்கிறாங்க, அவங்களையும் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு கொண்டு வாங்க, அவங்களுக்கு அந்த கஷ்டம் இருக்குது, அவங்களுக்கும் அந்த கஷ்டத்தை நிறைவேற்றித்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம கிறிஸ்துவ மதம் மட்டும்தான் அந்த மாதிரி சொல்லுது. அந்த மாதிரி நம்ம பிரியமாக இருக்கணும். நம்ம கிறிஸ்துவ மதத்தில் எப்படி நம்ம ஒரு ஒருத்தருக்காக நம்ம ஜெபம் பண்ணுறோமோ அதுவும் தேவனுக்கு பிடிச்சமானது தான். நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதாது, மற்றவங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். நம்மளுக்கு மட்டும் நம்ம ஜெபிக்கக்கூடாது, மற்றவங்களுக்காக ஜெபிக்கணும். இதுவும் தேவனுக்கு ஒரு பிரியமான செயல் தான். இதுவும் நம்ம தேவன் மேலே வைக்கிற நேசம் தான். இதுவும் தேவன் மேலே வச்சிருக்கிற ஒரு பாசம் தான். இதற்காக நம்ம எல்லாருமே நம்ம ஜெபம் பண்ணணும். வராத வாலிபருக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். பாவத்தில் இருக்கிறவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். எல்லாரும் கண்களே மூடி ஒரு விஷயம் ஜெபம் பண்ணுவோம்.